vidaamuyarchi எப்போ இந்த பேர் வச்சாங்களோ விடாமல் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க நினச்சது நடக்கவே மாட்டேது. அது வந்து படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து, படத்தோட ஏகப்பட்ட தடைகள், அதுக்கப்புறம் ரிலீஸ் தேதி ஆரம்பித்து, ரிலீஸ் தேதியை சொல்லி கடைசியாக பொங்கலுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணி கடைசியாக தமிழ் புத்தாண்டு வருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான சர்ச்சையெல்லாம் எழுப்பிருச்சு. ஆனால் தமிழ் புத்தாண்டு அளவுக்கு ஏப்ரல் போட்டின் அளவுக்குலாம் போக தேவை கிடையாது. பொங்கலுக்கு தான் தள்ளி போச்சே தவிர சில மாதங்கள்லாம் தள்ளி போகல vidaamuyarchi அப்படிங்கிறத lyca ப்ரொடக்ஷன்ஸ் நிரூபணம் செய்யும் விதமாக இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு vidaamuyarchi படத்தோட ட்ரைலர் ரிலீஸு. ஸோ அதுதான் வந்து பயங்கர கொண்டாட்டமான ஒரு செய்தியாக இப்போது ajith ரசிகர்களுக்கு இருக்குது. என்னதான் vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணினாலும் கூட ajith அவர்களோட அந்த கார் ரேஸ் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து குதூகலப்படுத்திடுச்சு. ஸோ அந்த சந்தோஷத்தோடையே இப்போது vidaamuyarchi படத்தோட ட்ரைலரையும் அவங்க பார்த்து கண்டுகளிக்க போகிறாங்க. ஆனால் இதில் கூடுதல் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் தேதியை, அதாவது புதிய ரிலீஸ் தேதியை வந்து lyca ப்ரொடக்ஷன்ஸ் இந்த ட்ரைலரோட சேர்த்து வந்து அறிவிக்க போகிறாங்க. அநேகமாக நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இந்த vidaamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இல்லைன்னா சரியாக ஒரு வாரம் கழித்து ஜனவரி முப்பாம் தேதி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டில் ஏதாவது ஒரு தேதி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத கரெக்டாக ட்ரெய்லர் முடிஞ்ச உடனே அதை வந்து ட்ரெய்லரோட சேர்த்து அந்த ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ajith ரசிகர்களுக்கு டபுள் ஜாக்பேட், டபுள் டமாக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இரட்டிப்பு பொங்கல் கண்டிப்பாக vidaamuyarchi ajith ரசிகர்களை வந்து வேறு லெவலில் வந்து கொண்டாட வைக்கும். அதை உறுதி செய்யும் விதமாக இந்த படத்தோட ட்ரெய்லர் இருக்குங்கிறதையும் நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் vidaamuyarchi படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோட இப்போவும் காத்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜனவரி இருபத்தி மூணு ஓகே, இல்லது ஜனவரி முப்பது ஓகே, இந்த ரெண்டு தேதியில் ஏதாவது ஒன்று ஓகேவா, இல்லை ரெண்டுமே ஓகேவா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.